அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பாடசாலையில் பயின்றவங்களில் ஷுஹதாக்கள் இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்துல ஒரு பெரிய ஒரு சமயம் இருக்கு. அந்த சமயத்துல ஒரே ஒருத்தர் கழுவிலேற்றப்பட்டிருக்கிறார். ஒரே ஒருவர் கழுவிலேற்றப்பட்டதை பன்னூற்றாண்டு காலமாக அந்த சமூக, அந்த சமயத்தினர்கள் ஓயாம பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த தியாகத்தை போற்றி புகழ்ந்து பாடி அதுல விசுவாசம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒருத்தர் கழுவிலேற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட நூற்றுக்கணக்கான கூட சொல்ல முடியாதுங்க, ஆயிரக்கணக்கான நபர்கள் ஷஹீத் ஆயிருக்காங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே கொத்து கொத்தாலாம் ஷஹீத் ஆயிருக்காங்க, குழுக்கள் குழுக்களாக. இஸ்லாமை கற்றுக் கொடுக்க போறோங்கிற பேர்ல ஏமாற்றி கூட்டு போன பல 10 பேர் ஷஹீத் ஆயிருக்கிறாங்க. போர்களில் எத்தனை எத்தனை பேர் ஷஹீத் ஆயிருக்கிறாங்க. குர்ஆனை மனப்பாடம் செய்த 70 70 ஹாஃபிஸுகள் ஒரே போரில் ஷஹீத் ஆயிருக்காங்க. எத்தனை பேர் ஷஹீத் ஆயிருக்காங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்புறமா இன்னும் கொஞ்சம் நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, துப்பாக்கியால சுட்டாலும் சரி, வால்ல வெட்டினாலும் சரி, இல்ல வேல் அம்பால குத்தி கொன்னாலும் சரி, இல்ல கைத்துல போட்டு சுருக்கி கழுவுல ஏட்டாலும் சரி, சாவுங்கிறது ஒரு நிமிஷம் தாங்க. சரியா? ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம் கூட இல்லைங்க. சாவை பத்திய பயம்தான் உங்களுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும். சாவுங்கிறது ஒரு நொடி, ஒரு நிமிடம், அவ்வளவுதான். உங்களுடைய உயிர் பறவை கூட்டை விட்டு பறந்து ஓடிடும். ஆனா வாழ்றதுக்கு பாத்தீங்களா ரொம்ப கடுமை. வதைகளை தாங்கிக் கொண்டு வேதனைகளை சிக்குண்டு வாழ்வது ரொம்ப கொடுமை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சை கேட்டு அவருடைய உண்மையை நம்பின காரணத்தினால எத்தனை எத்தனை தோழர்கள் வதைகளை சகித்து கொண்டு வாழ்ந்திருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Ammar, Yasir, Sumayya, Zinnirah, Bilal, Ka'b, Khabbab, இவங்களை பத்திலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களை அடிமைகள், நாதி இல்லாதவங்க, செத்து போன கேட்கறதுக்கு ஆள் இல்லாதவங்க. நடு ரோட்ல அத்தனை பேர்த்துக்கு முன்னால போட்டு நீங்க அடிச்சு துவம்சம் செஞ்சாலும் கூட ஏண்டாப்பா அடிக்கிற அப்படின்னு கேட்கறதுக்கு ஆளே இல்லாத அடிமைகள். ஆனால் நல்ல நல்ல வம்சத்தை சேர்ந்தவர்கள், பெரிய பெரிய மேட்டுக்குடியை சேர்ந்தவர்கள், பெரிய பெரிய செல்வந்தர் வீட்டை சேர்ந்தவங்க எல்லாம் அடி வாங்கியிருக்காங்க. உஸ்மான் இப்னு அஃபான் அவங்க அப்பா, அவங்க சித்தப்பா போட்டு அவர் அடி அடின்னு பின்னி எடுத்திருக்கிறார். ஜுபைர் இப்னு அவாம், ஜுபைர் அவங்க சித்தப்பா ஒரு பாயில சுருட்டிடுவார். ஒரு பாயில சுருட்டி ரெண்டு பக்கம் புகை மூட்டத்தை போடுவாங்க. சாத் இப்னு அபி வக்காஸ் அவங்களை கயித்துல கட்டி போட்டுட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. இவங்க யாருங்க? இவங்கெல்லாம் பெரிய பெரிய இடத்துல போடலைங்க. ஆனா இவங்க எல்லாம் அடி வாங்கியிருக்கிறாங்க, சித்திரவதைகளுக்கு ஆளாயிருக்கிறாங்க. அபூபக்கரை அடிச்சாங்க, அவரை ஒரு வழியா பண்ணிட்டாங்க. அப்துல்லா பின் மசூத் அடிச்சிருக்காங்க, அபூதர் அடிச்சிருக்காங்க. அத்தனை பேரும் அடி வாங்கியிருக்காங்க. அபூ ஃபகீ அவரை வந்து அவருடைய கால்களை எல்லாம் கட்டி போட்டு மணலுக்குள்ள இறக்கிடுவாங்க. மணலுக்குள்ள எப்படி திரும்ப மல்லாக்கு படுக்க வச்சிருவாங்க. காலெல்லாம் மணலுக்குள்ள, உடம்பு மல்லா கிடக்கும். நெஞ்சின் மேல தூக்கி பாறாங்கல்ல வச்சிருவாங்க. நெஞ்சின் மேல அந்த அழுத்தத்தை தாங்க முடியும், அவருடைய நாக்கெல்லாம் வெளில வந்துடும். இப்படி எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. இவ்வளவு கொடுமைகளையும் தாங்கி கொண்டு அவங்கெல்லாம் உயிர் வாழ்ந்திருக்காங்க. ஏன்? என்ன காரணம்? யோசிச்சு பாருங்க, என்ன காரணமா இருக்க முடியும்? அந்த கொள்கையின் மீது அளவற்ற பற்று, வெறித்தனமான ஒரு பற்று. இந்த வெறித்தனமான ஒரு பற்று இதுதான் யதார்த்தமான வார்த்தை. இன்னைக்கு இது நாகரிகமா சொல்லலாம், தன்னிலை மறந்த நிலை, ஒரு தெய்வீக இறை அன்பில் கரைந்து போன இந்த மாதிரி சில வார்த்தைகளை, நீங்கள் வார்த்தை எதா இருந்தாலும் சரி, அது ஒரு முற்றிய நிலை. அது எப்படி அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு? அப்படி என்ன ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சுஹதாக்களால் இந்த மார்க்கம் பாசனம் செய்யப்பட்டிருக்கின்றது. சுஹதாக்களின் குருதியால் தாங்க இந்த மார்க்கம் பாசனம் செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு பேசுகின்ற நானும் கேட்கின்ற நீங்களும் அல்லது இந்த உலகத்துல கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட சிறிதும் பெரிதுமாக ஏதோ கொஞ்சம் ஈமான் இருக்குது, கொஞ்சம் இறை நம்பிக்கை, கொஞ்சம் இஸ்லாமிய பற்று அவங்கள்ட்ட கொஞ்சம் இருக்குது. இந்த கொஞ்சமே கொஞ்சம் இருக்கின்ற இந்த இஸ்லாமிய பற்றுக்கு யார் காரணம்? இது போன்ற ஆயிரக்கணக்கான சுஹதாக்கள் தாங்க காரணம். இவங்கெல்லாம் தங்களுடைய குருதியை கொண்டு ஷஹாதத் பாசனம் செய்த காரணத்தினால் தான் அந்த அறுவடையை நாம கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.